Hello friends, welcome to BhairavaViews786. இன்றைக்கி நம்ம எந்த விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோன்னா, ராகுகால நேரத்தில் நம்ம விளக்கேற்றி பூஜை பண்ணால், மந்திர ஜபங்களை பண்ணால் என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படின்றத பற்றின விஷயங்களை பார்க்க போகிறோம். அடுத்தது இந்த ராகுகால நேரத்தில் நம்ம பண்ணக்கூடிய பூஜையால் நமக்கு கோடீஸ்வர யோகமும் நமக்கு கிடைக்கும். அதை பற்றின விஷயங்களையும் நம்ம இப்போ ஒன் பை ஒன்னாக பார்ப்போம். அடுத்தது இந்த ராகுகால நேரம் அப்படின்றது வந்து ராகுவை குறிக்குது. அதே மாதிரி யமகண்டம் அப்படின்ற நேரம் கேதுவை குறிக்குது. இப்போ ராகுகால நேரத்தில் நம்ம நல்ல விஷயங்கள் எதுவும் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பலரும் பொதுவாக வந்து சொல்கிற கருத்து இருக்குது. ஆனால் இதில் ஒரு விசேஷமான விஷயமும் இருக்குது. இந்த டைமில் நம்ம செய்யக்கூடிய பூஜைகள், மந்திர உபாசனைகள் பண்ணும் பொழுது இதெல்லாம் அதிகமாக நமக்கு தீட்சை கிடைக்கும் அப்படின்ற ஐதீகம் இருக்குது. அந்த டைமில் நம்ம சொல்லக்கூடிய ஒரு மந்திரம் 1008 தடவை சொன்னதுக்கான பலன் நமக்கு கிடைக்கும். அத்தனை தடவை ஒரு மந்திரத்தை சொன்னால் எவ்வளோ பலனோ அந்த பலன் வந்து நம்ம ராகுகால நேரத்தில் ஒரு தடவை சொல்லும் பொழுதே நமக்கு கிடைக்கும் அப்படின்றத நமக்கு தெரியாத விஷயம். அடுத்தது பொதுவாக எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் நம்ம எந்த ஜோசியரிடமோ எங்கே போய் கேட்டாலும் அவங்க என்ன சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, ராகுகால நேரத்தில் இந்த குறிப்பிட்ட கோயிலுக்கு போய் இந்த சாமிக்கு நீங்கள் விளக்கேற்றுங்க அப்படின்றத கேட்டிருப்பீங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க. அப்போ அந்த நேரத்துக்கு பவர் அதிகம்ன்றதையும் நீங்கள் உணரணும். இப்போ எல்லா விஷயத்துக்கும் நினச்சி நம்ம பயந்துக்கிட்டே இருந்தால் பயம் துரத்துக்கிட்டே தான் இருக்கும். இப்போ ராகு கேது அப்புறம் ராகு காலம் யமகண்டம் அப்படின்றத நீங்கள் ஒதுக்க ஆரம்பிச்சிங்கன்னா வந்து உங்களுக்கு பெரிய பிரச்சனைகள் வந்துக்கிட்டே இருக்கும். இப்போ யார் நமக்கு நல்லா செய்வா அப்படின்னு சொன்னால், நம்ம ஃப்ரெண்டாக நம்ம வந்து மூவ் பண்ணிக்கிட்டே வந்தோம்னா, நம்ம எந்த கடவுளை நோக்கி நடந்து போயிட்டே இருக்கோமோ அவங்க நமக்கு நல்லது தான் பண்ணுவாங்க. இப்போ ராகுகால யமகண்டம் அப்படின்னு சொல்லிட்டு பயந்து பயந்து நல்ல விஷயங்களை நீங்கள் செய்யாமல் இருக்கிறது நல்லது தான், நான் அதுக்கு சொல்லலை. அடுத்தது இதுக்கான இந்த சூக்ஷ்ம பரிகாரங்களை செய்கிற டைமை வந்து நீங்கள் இந்த டைமில் நீங்கள் ராகுகால யமகண்ட டைமில் முக்கியமாக ராகுகால நேரத்தில் நீங்கள் வந்து பூஜைகள் பண்ணுறது, மந்திர உபாசனைகள் செய்யறது, சில வந்து தான தர்மங்கள் செய்யறது அப்படின்ற விஷயத்தெல்லாம் பரிகாரங்கள் செய்யறது, அந்த மாதிரியான விஷயங்களை எல்லாம் நீங்கள் அதிகப்படுத்தி செஞ்சுக்கிட்டே வர வர உங்களுக்கு நல்ல விஷயங்கள், கெட்ட பலன்கள் அனைத்தும் வந்து தோஷங்கள் அனைத்தும் நீங்கி உங்களுக்கு நல்ல பலன்கள் எல்லாம் வந்து உங்களுக்கு வந்து சேரும். இப்போ ஒரு சிலர்கள் என்ன சொல்லுவாங்க, ராகு காலம் யமகண்ட நேரத்தில் குழந்தை பிறந்தாலும் தப்பு அப்படின்ற விஷயமும் இருக்குது. அதையும் நம்ம வந்து ஒன் பை ஒன்னாக பார்ப்போம் உள்ள வீடியோவில். இப்போது பொதுவாக வந்து நம்ம வந்து ஒரு நாளைக்கு 24 மணி நேரம் இருக்குது. இதில் இந்த ராகுகால நேரம் ஒரு நாளைக்கு 1.5 மணி நேரம், யமகண்ட நேரம் ஒரு நாளைக்கு 1.5 மணி நேரம். இந்த 24 மணி நேரத்தில் இந்த 3 மணி நேரம் நீங்கள் வந்து நம்ம தேவையில்லாமல் நம்ம வேஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கோம். அப்போ அந்த டைமில் என்ன மாதிரியான விஷயங்களை செய்யும் பொழுது பலன் அதிகம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து அந்த டைமில் அந்த விஷயத்த செஞ்சோன்னா நம்ம வாழ்க்கையில நல்ல நிலைக்கு போறதுக்கான வழிகளை இந்த இறைவன் நமக்கு ஏற்படுத்தி கொடுப்பாங்கன்றது ஐதீகமா இருக்கு. நம்ம ஏன் வந்து ஒரு நல்ல நேரத்துல ஒரு விஷயத்த செய்யறோம், இந்த ராகு கால நேரத்துல நம்ம பொதுவாக யமகண்ட நேரத்துல வந்து நம்ம வந்து ஒரு எந்த வேலையும் செய்யக்கூடாது நல்ல விஷயங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, பொதுவாக மற்ற கிரகங்களுடைய ஆற்றல் வந்து இந்த நேரத்துல குறைஞ்சிருக்கும் அப்படின்றதால ராகு காலத்துல சுப காரியங்களை நம்ம தவிர்க்கணும் அப்படின்ற கருத்து. இதுதான் முக்கியமான விஷயமா இருக்கு. ஏன்னா ராகு கால நேரத்துல மற்ற கிரகங்களுக்கான பவர் வந்து கொஞ்சம் குறையும். அப்ப இவங்களுடைய டாமினேஷன் ராகுடைய நேரம்ன்றதால அவங்களுடைய டாமினேஷன் அதிகமா இருக்கும். அப்ப நம்ம என்ன பண்ணணும், அப்ப அவங்களுடைய வலிமை அதிகமா இருக்கக்கூடிய நேரத்துல அவங்கள வந்து நம்ம வணங்கணும். ஆலயத்துக்கு சென்று அங்க இருக்கிற இறைவனுக்கு நம்ம வந்து துர்கை அம்மனுக்கோ ராகுகால பைரவருக்கெல்லாம் அந்த ராகுகால நேரத்துல நீங்க விளக்கு ஏத்தி பாருங்க, உங்க வாழ்க்கையில ஏற்படக்கூடிய மாற்றங்களை நீங்க கண்கூடா பாப்பீங்க. நீங்க இப்ப துர்க்கையம்மன் கோவில்ல பார்த்தோன்னா முக்கால்வாசி எல்லா ராகுகால நேரத்துலயுமே வந்து ரொம்ப கும்பல் அதிகமா இருப்பாங்க. அப்ப அந்த நேரத்துல பவர் அதிகன்றதுக்காக தான் நம்ம அந்த மாதிரியான ஐதீகத்தை வந்து பின்பற்றிட்டு வந்திருக்குமே தவிர எந்த வேலையுமே செய்யக்கூடாது, அந்த டைம்ல சும்மா தான் உட்காந்து இருக்கணும்னு யாருமே சொல்லலை. அப்ப அந்த நேரத்துல நீங்க விளக்கேத்துறீங்கன்னா, பூஜை பண்றீங்கன்னா உங்களுடைய மனநிலை எப்படி இருக்கும்? சாமி நல்லது, கடவுள் நமக்கு நல்லது பண்ணுவாரு அப்படின்ற எண்ணத்தை நோக்கி தான் நீங்க போயிட்டு இருக்கீங்க. அதனால அந்த டைம்ல நீங்க யோசிக்கிற விஷயம் உங்களுக்கு நல்லதா நடக்கும்ன்றது தான் இதுக்கான தாத்பரியம். அதை விட்டுட்டு அந்த டைம்ல நான் எதுவுமே செய்ய மாட்டேன் அப்படின்னு உட்காந்துருக்கிறது ரொம்ப முட்டாள்தனம் அப்படின்றது தான் நான் சொல்லுவேன். ஒரு பிரபலமான ஒரு கூற்று வந்து நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, என்னன்னா ராகுவை போல நல்லவைகளை அள்ளி கொடுப்பவர் யாருமே இல்லை அப்படின்ற விஷயமும் இருக்கு. ராகு நினைச்சிட்டாருன்னா நமக்கு வந்து கோடீஸ்வர யோகத்தை விட மேல இன்னொரு படி என்ன இருக்கோ அதையும் கொடுக்கக்கூடிய சக்தி இந்த ராகு பகவானுக்கு இருக்கு. அதனால அந்த ராகு கால நேரத்துல நம்ம வந்து ராகுவை வணங்கணும். அடுத்தது மந்திர உபசரணைகளை நம்ம செய்யணும். இதை செஞ்சோம்னா ஆட்டோமேட்டிக்கா துர்க்கையம்மனுடைய ஆற்றலும் நமக்கு வரும். துர்க்கைனாலே வந்து சக்தி. அப்ப நமக்கு வந்து இந்த ஆற்றல், இந்த சக்தி நமக்கு கிடைக்கும் பொழுது நமக்கு நம்ம செய்யற வேலையில நமக்கு பலன் அதிகமா, நம்ம வந்து அதிகமா உழைக்கிறதுக்கான வாய்ப்புகளை இந்த இறைவன் ஏற்படுத்தி கொடுப்பாங்க. அப்ப ஒரு நாள்ல இருக்கக்கூடிய இந்த ராகுகால நேரத்தை நீங்க நோட் பண்ணி வச்சுக்கிட்டு அந்த டைம்ல நீங்க ராகுவையும் வணங்கிட்டு துர்கை அம்மனையும் நீங்க வழிபடுறது ரொம்ப ரொம்ப சிறந்த விஷயமா இருக்கு. குறிப்பா இந்த செவ்வாய்க்கிழமையில வரக்கூடிய ராகு காலத்துல செய்யப்படுற பூஜை அதுல ரொம்ப ரொம்ப சிறப்பான விஷயமா கருதப்படுது. ஏன்னா அந்த தினத்தோட ராகுவோட இணைஞ்சு செவ்வாயும் இருக்காங்க. அதனால அம்பிகை வழிபாடு செய்யறது ரொம்ப சிறந்த விஷயம். அந்த தினத்துல வரக்கூடிய ராகு காலத்துல வரக்கூடிய செவ்வாய்க்கிழமையில வரக்கூடிய ராகு காலத்துல இணைஞ்சு இருக்கக்கூடிய அந்த தினத்துக்கு என்னன்னா மங்கள சண்டிகை அப்படின்ற பேர். அப்ப அந்த டைம்ல நீங்க இந்த சண்டிகை அப்படின்னாலே சண்டி மாதான்றது நம்ம வந்து அவங்க கிட்ட சின்ன விஷயங்கள்ல கேட்டு பிரயோஜனமே இல்லை. அவங்க கிட்ட கேட்க வேண்டிய விஷயங்கள் பெரிய பெரிய விஷயம். எனக்கு இப்ப 100 ரூபாய் வேணும்னா நான் அந்த சண்டி மாதா, அந்த மங்கள சண்டிகை கிட்ட நான் கேட்கணும்னு ஆசைப்படுறது லட்ச ரூபாய் கோடி ரூபாவா இருக்கணும். ஏன்னா அவங்க வந்து கிள்ளி கொடுக்கறவங்க கிடையாது, அள்ளி கொடுக்கறவங்க. அப்ப நம்மளுடைய எண்ணத்துடைய ஆற்றலை வந்து பொறுத்து நம்மளுடைய வாழ்க்கை மாறும். அதனால்தான் பொதுவா வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை ராகுகாலம் பூஜை செய்யறது அப்படின்றது சிறப்பான விஷயமா இருக்கு. அதுலயும் குறிப்பா இந்த செவ்வாய்க்கிழமையில வர்றது மங்கள சண்டிகை நேரம், அந்த ராகுகாலத்துக்கு பேரு. அந்த சண்டி மாதாவை நம்ம வணங்கும் பொழுது அந்த சண்டி மாதா யாருன்னா ஜெய துர்கை தான். துர்கையுடைய அவதாரத்துல இவங்களும் ஒருத்தவங்க. அதனால பலன்கள் மிக அதிகமா நமக்கு கிடைக்கும். இப்போ இந்த ராகு காலத்துல வர விரதம் எப்படி இருக்கிறது அப்படின்றத பார்ப்போம். இப்போ குறிப்பா செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமையில வரக்கூடிய ராகுகால நேரத்தை நம்ம வந்து துர்கை அம்மனை நோக்கி தீபத்தை ஏற்றி விளக்கேற்றி வழிபடுறதுன்றது சிறந்த பலனை கொடுக்கும். அதுலேயும் அந்த தீபத்தை ஒன்று கிழக்கு அல்லது மேற்கு திசையை நோக்கி நீங்கள் தீபம் ஏற்றுறது சிறந்த பலனை கொடுக்கும். ராகு காலத்துல துர்கை அம்மனுக்கு பூஜை செஞ்சு கோயிலுக்கு போய் நம்ம விளக்கேற்றுறதுன்றது தான் சிறந்த பலனை கொடுக்கும். இப்போ இந்த விஷயத்தை நம்ம வீட்டில் பூஜையை அனுஷ்டிக்கலாமா அப்படின்ற அடுத்த கொஸ்டின் வரும். என்னால் அந்த டைம்ல போக முடியல அப்படின்னு சொல்லிட்டு, சரி வீட்டில் வந்து நீங்கள் சாதாரணமாக விளக்கேற்றி சாமி கும்பிட்ற மாதிரி பண்ணலாம். கண்டிப்பாக அந்த எலுமிச்சம்பழத்தில் ஏற்றக்கூடிய தீபத்தை நீங்கள் வீட்டில் ஏற்றக்கூடாது. நீங்கள் சாதாரணமாக ஏற்றக்கூடிய விளக்கை ஏற்றி அந்த டைமில் நீங்கள் அம்மனை நோக்கி விரதம் இருந்து பூஜை பண்ணிக்கலாம். மந்திர ஜபங்களை துர்கை அம்மனுக்கு உகந்த மந்திரங்களை நீங்கள் பண்ணி படிக்கலாம். அதே மாதிரி இந்த ராகு காலத்துல நீங்கள் விரதம் இருந்து அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு. இப்போ விரதம் அப்படின்னு சொல்லிட்டு ஏன் அப்படின்ற ஒரு விஷயத்த நமக்கு கொடுத்துருக்காங்கன்னா கண்டிப்பா விரதம் இருந்து தான் ஒரு சாமியை கும்பிடணுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. ஒருவேளை எனக்கும் தெரியாம நான் போன ஜென்மத்துல ஒரு சில யாருக்குமே வந்து என் கையால சாப்பாடு கொடுக்காத சூழ்நிலை இருந்திருக்கலாம், அது எனக்கு தெரியாது. இப்ப நான் வந்து அதனால அந்த கர்மாவை இந்த ஜென்மத்தை நான் பிறந்துட்டேன்னா இந்த ஜென்மத்துல நான் வந்து அந்த கர்மாவை கழிச்சாதான் என்னுடைய பலன், எனக்கு வரக்கூடிய நல்ல பலன் வரும். அப்ப ஒண்ணு நான் வந்து என் வயிறை வந்து நான் போன தடவை ஜென்மத்துல நான் யாருக்குமே எதுவுமே கொடுக்கல இல்லையா, அப்ப அந்த மாதிரியான விஷயத்த இருக்கும் பொழுது இப்ப இந்த ஜென்மத்துல நான் இந்த மாதிரியான குறிப்பிட்ட தினங்களோ குறிப்பிட்ட நேரங்களிலோ நான் வந்து விரதம் இருந்தேன்னா ஒருவேளை தப்பித்தவறி போன ஜென்மத்துல நான் செஞ்சிருந்த பலன் வந்து நான் என் வயிறை காயப்படும் பொழுது அந்த வந்து கெடுப்பலன்கள் குறையும் அப்படின்ற ஒரு ஐதீகம் இருக்கு. அதனாலதான் இந்த உண்ணா நோன்பு விரதம் அப்படின்ற விஷயத்த வந்து நம்ம முன்னோர்கள் கடைபிடிச்சிட்டு வந்தாங்க. முன்ன பிறவியில என்ன செஞ்சோம் அப்படின்றது யாருக்குமே தெரியாது, ஆராய்ச்சி பண்ணவும் முடியாது. ஆனா நம்ம முன்னோர்கள் செஞ்ச பாவங்களும் வந்து நம்மளை வந்து தொடர்ந்துட்டு தான் வரும்.
அதனால் இன்னொருத்தவங்களுக்கு நமக்கு நல்லது பண்ணும் பொழுது நமக்கு வந்து அந்த கெடுப்பலன் குறைஞ்சி நல்லது கிடைக்கும் அப்படின்ற விஷயம் இருக்குது. இப்போ நான் வந்து விரதம் இருக்க சொல்லியிருக்கேன். இந்த ராகு காலத்தில் விரதம் இருந்து நீங்கள் பூஜை பண்ணீங்கன்னா நல்லதுன்ட்டு. பண்ண முடியாதவங்க என்ன பண்ணலாம், பால் பழம் அந்த மாதிரி சாப்பிட்டுக்கலாம். சாப்பிட்டுட்டு இந்த விரதத்தை நீங்கள் கடைபிடிக்கலாம். அடுத்தது ஞாயிற்றுக்கிழமையில ராகுகால நேரத்தில் விளக்கேற்றி வந்தீங்கன்னா ஆலயம் சென்று துர்கை அம்மனுக்கோ காலபைரவருக்கோ டைம் வந்து 4:30லேருந்து 6 அந்த டைமில் அம்பாளுக்கோ காலபைரவருக்கோ விளக்கேற்றுறது சிறந்த விஷயம். அந்த டைமில் நீங்கள் ஏற்றுற விளக்குக்கு என்ன பலன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மனசில் இருக்கிற தேவையற்ற பயங்கள் நீக்கும், தைரியம் உங்களுக்கு வரும். உங்கள் வாழ்க்கையில் எது எடுத்தாலும் நம்மளால் சாதிக்க முடியும் அப்படின்ற தைரியம் வந்து உங்கள் மனசுக்கு கிடைக்கும். மகா தந்திரிய சக்தி கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. கெட்ட விஷயங்கள் அனைத்தும் போய் உங்களுக்கு மிகப்பெரிய மிக சிறந்த வந்து பலன் கிடைக்கும், நல்ல பலன்கள் அப்படின்ற அர்த்தம். இப்போது நம்ம வந்து ராகுகால பூஜை நம்ம கோயிலுக்கு போகும்போது என்ன மாதிரியான விஷயங்களை நம்ம வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு போகணுன்றதை பார்ப்போம். பொருட்களை வேப்பில் கொஞ்சம் எடுத்துக்கோங்க, ஒரு பூஜை தட்டு, அடுத்தது நவகிரகத்துக்கு ஏற்றக்கூடிய 9 விளக்குகள் நல்லெண்ணெயோட சேர்த்து 2 எலுமிச்சம்பழம் எடுத்துகிட்டு போங்க. அங்கே துர்கை அம்மனுக்கோ வந்து நீங்கள் வந்து ஒரு விளக்கில் ஒரு எலுமிச்சம்பழத்தை 2ஆக கட் பண்ணி அங்கே வந்து நீங்கள் புழிஞ்சிட்டு அங்கே தான் வந்து நீங்கள் விளக்குக்கு ரெடி பண்ணணும். அந்த எலுமிச்சம்பழத்தை கீழேயும் வைக்கக்கூடாது. ஒரு மண் விளக்கு எடுத்து மண் அகல் விளக்கு அதில் வச்சு ஏற்றுங்க. ஒரு சிலருங்க வீட்டிலேயே 2ஆக கட் பண்ணி அந்த ஜூஸை எடுத்து குடிச்சிட்டு அதுக்கப்புறமா அந்த வெறும் தோலை எடுத்துகிட்டு போவாங்க. அதெல்லாம் கெட்டது, அது மாதிரி பண்ணவே கூடாது. நீங்கள் அந்த விளக்கை ஏற்றுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அந்த டைமில் கட் பண்ணி உடனே அந்த விளக்கை ஏற்றணும் அப்படின்றது நல்ல பலனாக கொடுக்கும். இப்போ 2 எலுமிச்சம்பழம் சொன்னேன், ஒன்று வந்து அங்கே விளக்கி போட்டுருங்க. 2 விளக்கா ஒரு எலுமிச்சம்பழத்தை கட் பண்ணிங்கன்னா 2 விளக்கு வரும், ஏற்றிடுங்க. இன்னொரு எலுமிச்சம்பழத்தை துர்கை அம்மனுடைய மடியில் வச்சு வாங்கிக்கிட்டு வந்து வீட்டுக்கு கொண்டு வந்து அதை திருஷ்டி வந்து கழிக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் வந்து அந்த அப்போ அந்த எலுமிச்சம் பழத்தை வந்து நீங்கள் வந்து சமையலுக்கு பயன்படுத்திக்கலாம். ஜூஸ் போட்டு நீங்கள் எல்லார் வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருக்கும் கொடுக்கலாம். இல்லை எடுத்துகிட்டு வந்து திருஷ்டி கழிக்கிறதுனாலும் கழிச்சிக்கலாம். அந்த மாதிரி விஷயங்களையும் செய்யலாம். அடுத்தது திங்கக்கிழமையில ராகு காலம் 7:30லேருந்து 9 மணிக்கு வரும். அந்த டைமில் நீங்கள் வந்து இந்த விளக்குகளை போட்டிங்கன்னா கிரகதோஷம் எதனா இருந்துச்சுனாலும் போயிடும். அதே மாதிரி செவ்வாய்க்கிழமையில அம்பிகைக்கு ஏற்கனவே சொல்லிட்டேன், அந்த திருமண தோஷம் இருக்குது அப்படின்றவங்களும், குழந்தை பேர் தள்ளி போகுது அந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கிறவங்களும், பித்ரு தோஷம் அப்படின்றவங்களும் இந்த செவ்வாய்க்கிழமையில வரக்கூடிய ராகுகால நேரம் 3லேருந்து 4:30 வரைக்கும் அந்த டைமில் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். புதன்கிழமை 12லேருந்து 1:30 வரைக்கும் இருக்குது. அந்த டைமில் நீங்கள் விளக்கேற்றிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு தொழிலில் இருக்கிற எதிரிகள் எல்லாம் வந்து உங்களுக்கு வசமாவாங்க, உங்கள் கட்டுப்பாட்டில் வருவாங்க அப்படின்ற ஐதீகம் இருக்குது. இந்த மாதிரி நீங்கள் விஷயங்களை பண்ணிட்டு வரலாம். அடுத்தது வியாழக்கிழமையில வரக்கூடிய 1:30லேருந்து 3 வரைக்கும் இருக்கக்கூடிய ராகுகால நேரத்தில் நீங்கள் ராகுகால பூஜை செஞ்சு தெய்வத்துக்கு குரு பகவானுக்கு வந்து விளக்கு போடலாம். இந்த மாதிரி பண்ணும்பொழுது அவங்க குரு பகவானுடைய ஆசீர்வாதமும் உங்களுக்கு கிடைக்கும்.
இப்போ நான் இந்த ராகுகால நேரத்தை எப்படி பயன்படுத்துகிறேன்? நான் டீச்சருன்றது உங்களுக்கு தெரியும், ஹிந்தி ஃப்ரெண்ட்ஸ் டீச்சராக இருக்கிறேன் ஒரு சிபிஎஸ்சி ஸ்கூல்லன்ட்டு. அப்போ எனக்கு அந்த டைம் வந்து ஃப்ரீயாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா, டைம் டேபிளில் எதுவுமே இல்லை, நான் ஃப்ரீயாக இருக்கேன் அப்படின்ற டைமாக இருந்துச்சுன்னா நான் அந்த டைமில் மந்திரங்களை ஜபிச்சுக்கிட்டே இருப்பேன். நான் வந்து என்னுடைய ஒர்க்கை பார்த்துக்கிட்டே மந்திரங்களை ஜபிச்சுக்கிட்டே இருப்பேன். அடுத்தது லா ஆஃப் அட்ராக்ஷன் இந்த டைமில் நான் அதிகமாக யூஸ் பண்ணுவேன். லா ஆஃப் அட்ராக்ஷன், ஒரு வந்து ஏஞ்சல் நம்பர்ஸை வந்து யூஸ் பண்ணுறது, அந்த மாதிரியான விஷயங்களை நான் அதிகமாக இந்த பர்டிகுலர் டைமில் யூஸ் பண்ணுறதுக்கான டைமை பார்ப்பேன். சண்டேனா 4:30லேருந்து 6 மணி அந்த டைம் நம்ம ஃப்ரீயாக தான் இருப்போம். அடுத்தது அதுக்கேற்ற மாதிரியான நேரத்தில் நான் வந்து பிரித்து வச்சுப்பேன். இந்த மாதிரி இந்த டைமில் இந்த திங்கக்கிழமையா இன்றைக்கி வந்து சோமவார விரதம் நான் இருப்பேன். அப்போ சோமவார விரதம் இருக்கும்பொழுது நான் என்ன பண்ண போகிறேன், சிவபெருமானுடைய நாமங்களை, சிவபெருமானுக்கு உரிய முக்கியமான மந்திரங்களை இந்த டைமில் நான் சொல்லிக்கிட்டே இருப்பேன். சிவபெருமானை நோக்கி என்னுடைய லா ஆஃப் அட்ராக்ஷனை நான் செலுத்திட்டு இருப்பேன். இந்த குபேர பிரபஞ்சத்தோட நான் இணையறதுக்கான விஷயத்தை நான் வந்து செஞ்சிட்ருப்பேன். இப்போ 7:30லேருந்து 9 நான் சமையல் செஞ்சிட்ருப்பேன். என்னுடைய ஒர்க்கை நான் ரெகுலர் ஹவுஸ் ஹோல்ட் ஒர்க் பார்த்துட்ருப்பேன். அந்த டைமில் நான் இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கிட்டு நான் வந்து மந்திரங்களை சொல்லிக்கிட்டே நான் என்னுடைய கிச்சன் ஒர்க்கை முடிச்சிருவேன். அப்போ எனக்கு வந்து இது வந்து எனக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அந்த மாதிரி ஒவ்வொரு நாளில் ஒவ்வொரு கிழமையில வரக்கூடிய ராகுகால நேரத்தில் நான் என்ன பண்ணணும், எந்த டைமில் என்ன ஒர்க்கை நான் பண்ணணுன்ட்டு நான் வந்து ஸ்ப்ளிட் பண்ணி அதுக்குன்னே ஒரு டைம் டேபிள் மாதிரி போட்டு வச்சு நான் வச்சுருக்கேன். இப்போ செவ்வாய்க்கிழமைனா அந்த டைமில் நான் விரதம் இருக்கிறேன் அப்படின்னா அப்போ சஷ்டி விரதமோ வந்து பஞ்சமி விரதமோ அஷ்டமி விரதமோ எந்த விரதம் அன்னைக்கு தினம் எனக்கு வருது அப்படின்றத பார்ப்பேன். பார்த்துட்டு அந்த தினத்துக்கான உரிய மந்திரங்களை நான் ஜபிச்சுக்கிட்டே இருப்பேன். இதுதான் என்னுடைய பழக்கம். ராகு காலத்தில் நான் வந்து ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்க விஷயம். மந்திரங்கள் அப்படின்றத என்னுடைய வாழ்க்கையோடு இணைஞ்ச விஷயம். நான் கடவுள்ன்றது என் வாழ்க்கையோடு இணைஞ்ச விஷயம். அதனால் நான் அந்த டைமில் அந்த பர்டிகுலர் வந்து கடவுளை நான் வந்து கூப்பிட்டுக்கிட்டே இருப்பேன்.
யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம். இறைவனுடைய ஆசீர்வாதத்தாலையும் இந்த குபேர பிரபஞ்சத்துடைய ஆசீர்வாதத்தாலையும் உங்கள் தேவைகள் அனைத்தும் நிறைவேறி நீடூழி வாழணும்னு இந்த இறைவனுடனும் இந்த குபேர பிரபஞ்சத்திடமும் கேட்டுக்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.